இப்போ நம்ம எங்க பார்த்தாலும் விளம்பரங்களை பார்க்கலாம். ரோட்ல, பஸ்ல, செய்தித்தாள்ல, பத்திரிக்கையில, சோசியல் மீடியாவுல எங்கேயும் விளம்பரங்கள் தான். திரும்ப திரும்ப ஒரு பொய்ய அழகானவங்கள வச்சு அழகா சொல்றதுனால மக்கள் நம்பிருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுவும் முக்கியமா சிறு குழந்தைகளையும் வாலிப பெண்களையும் வாலிப ஆண்களையும் குறி வச்சே நிறைய விளம்பரங்கள் உருவாக்கப்படுது. பிள்ளைங்க எதை கேட்டாலும் பெற்றோர்கள் வாங்கி கொடுக்க ரெடியா இருக்கிறதுனால தான் இந்த டெக்னிக்கை கையாள்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பானத்தை தினமும் குடிக்கிறதுனால ஒரு சிறுமி ஆண்களோட கிரிக்கெட் விளையாண்டு அவங்களையே ஜெயிச்சிடுறா. வீடு கட்டுற கம்பிக்குள்ள கடவுள் இருக்காராம். அந்த காலத்துல நம்ம முன்னோர் உப்ப வச்சு பல் தேய்ச்சாங்க. அது தப்புன்னு சொல்லி டூத் பேஸ்ட உபயோகிங்கன்னு விளம்பரம் பண்ணாங்க. சரின்னு சொல்லி டூத் பேஸ்ட உபயோகிக்க ஆரம்பிச்சா இப்போ ஒருத்தி சொவர உடைச்சிட்டு வந்து உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்குதான்னு கேக்குறா. தங்க நகைய தவணை முறையில சுலபமா வாங்கிடலாம், அதுவும் ஒரு தவணைய நாங்களே கட்டுறோம்னு ஒருத்தர் ஆசை காட்ட, செம்புக்கும் தங்கத்தோட விலை கொடுத்து சேதாரம் செய்கூலின்னு அதுக்கு வேற ஒரு தொகைய கொடுத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தா, உங்கள் கனவுகள் நனவாக எங்களிடம் உங்களிடம் உள்ள தங்கத்தை கொண்டு வாருங்கள், நல்ல விலைக்கு எடுக்கிறோம்னு இன்னொரு விளம்பரம். யாருக்கும் எந்த உதவியும் பண்ணாத எங்க சாக்லேட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு சும்மா இருன்னு ஒரு விளம்பரத்துல தவறான போதனை கொடுக்கறாங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணெய வாங்கிட்டு வர சொல்லி மனைவி கணவனை கரண்டியால அடிக்கிறா. நம்ம கலாச்சாரம் என்ன ஆகுது? இவங்க சொல்ற பெர்ஃப்யூம் போடுற ஆண்கள் பின்னால பெண்கள் ஓடி வருவாங்களாம். இப்படி சொல்லிட்டே போகலாம். தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ அப்படின்னு வேதாகமத்துல போட்டிருக்குது. ஜாக்கிரதையுள்ளவங்களா இருப்போம். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள் என்கிற வேத வசனத்தை கடைபிடிச்சு யாரும் எதை சொன்னாலும் ஏமாறாம நன்மை தீமை அறிஞ்சு வாழுவோம்.